myv3 ads அப்படின்ற ஒரு பிரச்சனை ஓடினது. அவங்க வந்து ஏமாற்றிட்டாங்க, அவங்க ஏமாத்துக்காரங்க, அவங்க இது வரைக்கும் யாரும் ஏமாத்தலை, ஆனால் ஏமாத்துக்காரங்க அப்படின்ட்டு ஒருத்தர் கேஸ் போட்டிருக்காரு. கேஸ் போட்டு இந்த மேட்ரு வந்து இன்றைக்கி ரொம்ப சூடாக ஓடினுது. இதில் என்ன மேட்ரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இதில் வந்து ஆட் பார்த்தா போதும், அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்தா உங்களுக்கு காசு வரும். இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணோம். அதில் வந்து பேசிக் மெம்பர், ப்ரீமியம் மெம்பர், அந்த மெம்பர், இந்த மெம்பர், நிறைய மெம்பர்ஷிப் இருக்குது. 200 ரூபாய், 250 ரூபாய், ஏதோ சார்ஜ்லாம் போட்டிருக்காங்கன்னு வைங்க. அது உள்ளே நம்ம போய் அதை வந்து அதனுடைய ஒரு ஆடாக நான் மாற விரும்பலை. ஆனால் அதை பற்றி பேசும்போது அது ஏன் டேஞ்சர் அப்படின்னா, அந்த இவர் அட்வொகேட் சொல்கிற சில பாயிண்ட்ஸ் இருக்குது. என்ன சொல்கிறாருன்னா, சார் ஒரு ஆளுக்கு நீங்கள் 1 ரூபா கொடுத்தா கூட இப்போ 50 லட்சம் பேர் இருக்காங்க, அப்போ நீங்கள் 50 லட்ச ரூபா ஒரு நாளைக்கு கொடுக்கணும் அப்படின்றார். கரெக்டான விஷயம். இதே மாதிரி ஒரு விஷயம் நம்ம வந்து சதுரங்க வேட்டை அப்படின்ற படத்தில் பார்த்தோம். அவர் சொல்கிற ஒரு மெயினான பாயிண்ட் வந்து, இன்றைக்கி அவங்க யாரும் ஏமாத்தலை, ஆனால் ஒரு வருஷம் கழிச்சோ இப்போ மக்கள்கிட்டேருந்து பணம் வாங்கி மக்களுக்கே கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து வாங்குறாங்க, கொடுக்குறாங்க, வாங்குறாங்க, கொடுக்குறாங்க. லாஸ்ட்டில் ஒரு லம்ப் வரும்போது அதை எடுத்துக்கின்னு எஸ் ஆகிடுவாங்க. அந்த மாதிரி எஸ் ஆகும்போது அவங்கள எங்கே போய் சார் தேடுறது? அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம வந்து இவங்களை பிடிக்கணும் அப்படின்ற ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்திருக்காங்க. நல்ல விஷயந்தான். ஒரு வேளை அவங்க உண்மையிலே தப்பான ஆளுங்களாக இருந்தால் பிடிங்க. ஒரு வேளை இது புது விஷயமாக கூட இருக்கலாம், உண்மையிலேயே வந்து பணம் கொடுக்குறதா கூட இருக்கலாம். ஆனால் இவ்வளோ பணம் கொடுக்க முடியுமா அப்படின்றது எனக்கு தோணலை.